இன்னைக்கு எபிசோட்ல கோமதி அண்ணன்கள் வராங்கன்னு வீட்டுல பட்டைய கிளப்பினாங்க. ஒவ்வொரு டிஷ்ஷையும் பார்த்து பார்த்து செஞ்சது மட்டும் இல்லாம அண்ணனுக்கு இது பிடிக்கும், தம்பிக்கு அது பிடிக்கும்னு அவங்க காட்டின அக்கறை பார்க்கவே அழகா இருந்துச்சு. இந்த சந்தோஷம் நிலைச்சா நல்லா இருக்கும். ஆனா மறுபக்கம் சக்திவேல் மனசுல வன்மத்தை வச்சுக்கிட்டு இந்த வீட்டுக்கு போறதே பிடிக்கல, வெறும் சோறு மட்டும்தான் உறவு இல்லைன்னு அண்ணன் கிட்ட சொன்னது அவரோட குரூர புத்தியை காட்டுது. எப்போ வாய்ப்பு கிடைக்கும், எப்போ பாண்டியனை அவமானப்படுத்தலாம்னு அவர் காத்திருக்கிறது நல்லாவே தெரிஞ்சுது. வாசல்ல வந்து எல்லாரையும் வரவேற்ற பாண்டியன் குடும்பம் ராஜியும் அப்பாவையும் பார்த்து கண் கலங்கின காட்சி உருக்கமா இருந்துச்சு. ஆனா பழனி பானாகரம் கடை போடலாம்னு சொன்னப்ப சக்திவேல் பொம்பளைங்களை வேலைக்கு அனுப்புற குடும்பம் நாங்க இல்லைன்னு பாண்டியனை குத்தலா பேசுனதில்ல அங்க ஒரு சின்ன நெருப்பு பத்துச்சு. பாண்டியன் பதிலுக்கு கல்யாணமான புதுசுல இருந்தே நான் அவளை கடப்பக்கமே வரவிட்டதில்லைன்னு சொன்னப்போ ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற ஈகோ மோதல் அப்பட்டமா தெரிஞ்சுது. இதுக்கு நடுவுல சுகன்யா வேற என் புருஷனுக்கு மரியாதை இல்லாத வீட்டுக்கு நான் எப்படி வருவேன்னு கேட்டு அதிர்ச்சியை கிளப்புனாங்க. பழனி மனசுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் அமைதியா இருந்தாலே போதும்னு வேண்டிக்கிட்டது நியாயம்தான். இவ்ளோ பாசமா சமைச்சு வச்சிருக்க கோமதிக்கு இந்த விருந்து சந்தோஷமா முடியுமா இல்ல சண்டையில முடியுமாங்கிறது தான் பெரிய கேள்விக்குறி. எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடும்போது சக்திவேல் சும்மா இருப்பாரா? கண்டிப்பா ஏதாவது வம்பு இழுப்பாரு. பாண்டியன் எவ்ளோ நேரம்தான் பொறுமையா இருப்பாருன்னு தெரியல. இந்த விருந்து உறவை வளர்க்குமா இல்ல பகைய வளர்க்குமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.